வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பணியகத்தின் முன்னாள் தலைவர் முகமது ஹில்மி கைது. என்பிபி அரசுக்கு எதிராக இருமுனை தாக்குதல், எதிரணிகள் வியூகம். வங்கி அட்டைகளை கொண்டு பேருந்து கட்டணம் செலுத்தும் முறைமைக்கு எதிர்ப்பு. உயர்தர பரீட்சை வினாத்தாள் கசிவு, சாமர சம்பத் விடுத்துள்ள கோரிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் முன்னாள் தலைவர் முகமது ஹில்மி லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்பியதில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் மோசடி தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் இஸ்ரேலிய தொழில் வாய்ப்புகளுக்காக இலங்கை தொழிலாளர்களை அனுப்பியதில் இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடி தொடர்பாக அப்போது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக இருந்த மனுஷ நாணயக்காரவும் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். அந்த சம்பவம் தொடர்பாகவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் முன்னாள் தலைவரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தை தனித்தும் கூட்டாகவும் முன்னெடுப்பதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி என்பன உள்ளிட்ட எதிரணியில் உள்ள சில கட்சிகள் இணைந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையில் நுகேகொடையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கூட்டத்தை நடத்தியிருந்தன. இந்த கூட்டத்தில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்கவில்லை. எனினும் எதிர்வரும் ஜனவரி மாதமளவில் அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்றை நடாத்துவதற்கு அந்த கட்சி திட்டமிட்டுள்ளது என அறிய முடிகின்றது. அதேவேளை நாடு முழுவதும் ஆயிரம் கூட்டங்களை நடாத்துவதற்கு உத்தேசித்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி அதன் ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக டிசம்பரில் இரு கூட்டங்களை நடாத்துவதற்கு ஏற்பாடு செய்து வருகின்றது. இதற்கு முன்னதாக எதிர்வரும் எட்டாம் தேதி ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தவில் விசேட நிகழ்வொன்று இடம்பெறவுள்ளது. அதேபோல எதிரணியில் உள்ள ஏனைய சில கட்சிகளும் சில கூட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளன. முக்கிய தருணங்களில் இணைந்து கூட்டங்களை நடத்துவதற்கும் பச்சை கொடி காட்டியுள்ளன. இதற்கிடையில் அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் கூட்டமொன்றை நடத்த வேண்டுமென்ற யோசனை ஆளுங்கட்சியிடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இது பற்றி இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை. பயணிகள் பேருந்து கட்டணத்தை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் புதிய திட்டத்துக்கு இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் வெற்றி பெற பேருந்து நடத்துனர்கள் பதவி விலக வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நடத்துனர்கள் இருக்கும் வரை இந்த திட்டம் வெற்றி பெறாது. அரசாங்கம் தேவையான சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை உருவாக்க வேண்டும். இல்லையெனில் இதை செயல்படுத்த முடியாது என அவர் குறிப்பிட்டார். சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகள் இல்லாமல் இது செயல்படுத்தப்பட்டால் இந்த திட்டம் கடந்த காலத்தில் நடந்த ஒரு முன்னோடி திட்டமாக வரலாற்றில் இடம் பிடிக்கும் என்றும் இது ஒரு தினசரி மோசடியாக மாறும் என்றும் கெமுனு விஜயரத்ன சுட்டிக்காட்டினார். இந்த திட்டங்களை அரைமனதுடன் செயல்படுத்த வேண்டாம் என்றும் நாட்டை கேலிக்குரியதாக மாற்றக்கூடாது என்றும் பொறுப்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இதற்கிடையில் அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சம்பத் ரணசிங்க இந்த அட்டை முறையின் நன்மையை சுட்டிக்காட்டினார். தனியார் பேருந்துகளில் நாளாந்தம் வருமானத்திலிருந்து எங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்கள் கிடைப்பதில்லை. இருப்பினும் இந்த அட்டை முறையில் பேருந்து உரிமையாளரின் வருமானம் பாதுகாக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த முறைக்கு வங்கிகள் வசூலிக்கும் தரகு பணம் குறித்து ரணசிங்க தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். போக்குவரத்து அமைச்சகத்துடனான கலந்துரையாடல்களின் போது இந்த தரகு பணம் ஒரு வீதத்துக்கும் குறைவாக இருக்க வேண்டும் என்று அரசு தரப்பு தெரிவித்ததை சுட்டிக்காட்டிய சம்பத் ரணசிங்க தற்போது ஒன்று தசம் மூன்று வீதம் மற்றும் ஒன்று தசம் எட்டு வீத வரம்பில் தரகு பணம் வசூலிக்கப்படுவதாக தகவல்கள் வந்துள்ளதாக தெரிவித்தார். கடந்த காலங்களில் பேருந்து பயணிகள் டிக்கெட்டுகளில் பல மோசடிகள் நடப்பதாகவும் பேருந்து கட்டணம் செலுத்திய பிறகு மீதமுள்ள தொகையை செலுத்தாது உட்பட குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் பேசிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த பிரச்சினைக்கு தீர்வாக வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணத்தை செலுத்தும் முறையை அறிமுகப்படுத்துவதாகவும் தெரிவித்தார். அதன்படி அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின்படி வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து பயண கொடுப்பனவுகளை செய்யும் திட்டம் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காப்போத உயர்தர பரீட்சையில் சில வினாத்தாள்கள் கசிந்துள்ளதா என்பதை உறுதி செய்ய விசாரணை நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நுகேகொடையில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மாதிரி வினாத்தாளில் உள்ள இருபத்தி ஏழு கேள்விகளும் உயர்தர பொருளியல் வினாத்தாளில் உள்ள இருபத்தி ஏழு கேள்விகளும் ஒரே மாதிரியாக உள்ளன. இது குறித்து விசாரணை நடத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். கொழும்பில் உள்ள மாணவர்கள் போல கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற முடியாமைக்கு இதுபோன்ற வினாத்தாள் கசிவே காரணம் என அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை உயர்தர பரீட்சையின் பொருளியல் பாட வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பரீட்சைகள் திணைக்களம் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொல்பொருள் இடங்களுக்குரிய பெயர் பலகையினை அகற்றியது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் வாழைச்சேனை போலீசாரினால் தேடப்பட்டு வந்த வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் சுதாகரன் மற்றும் பிரதி தவிசாளர் உறுப்பினர் உட்பட மூன்று பேர் இன்றைய தினம் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளனர். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவுகளில் தொல்பொருள் திணைக்களத்தினால் தொல்பொருள் இடங்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு பெயர் பலகைகள் பொருத்தப்பட்டிருந்தன.
வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட வீதிகளில் தங்களது அனுமதிகள் பெறப்படாமல் குறித்த பெயர் பலகைகள் இடப்பட்டதாக தெரிவித்து வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளரினால் குறித்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டன. இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களத்தினால் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்கிய உத்தரவுக்கு அமைவாகவும் விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்தனர். இதன் கீழ் வாழைச்சேனை பிரதேச சபைக்குள் இருந்த தொல்பொருள் இடங்களை குறிக்கும் பெயர் பலகைகளை நேற்றைய தினம் வாழைச்சேனை போலீசார் கைப்பற்றியதுடன் அது தொடர்பில் ஒருவரை கைது செய்திருந்தனர். இது தொடர்பில் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர், பிரதி தவிசாளர் உறுப்பினர் ஒருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் இன்றைய தினம் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றில் மூவரும் சரணடைந்தனர். இன்றைய தினம் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணியும் தமிழரசு கட்சியின் பதில் செயலாளருமான எம் எஸ் சுமந்திரன் ஆஜராகியுள்ளார். வவுனியா கொரவப்பொத்தான வீதியில் அமைந்திருந்த சிங்கள லத்திரனியல் காட்சியறை இன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவில் தீப்பரவலுக்கு உள்ளாக்கி முழுமையாக எரிந்தது. காட்சியறையின் மேல்தளத்தில் ஏற்பட்ட மின்னொழுக்கினால் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தீயே இந்த காட்சியறை முழுமையாக எரிந்தமைக்கு காரணம் என கூறப்படுகின்றது. தீப்பரவல் ஏற்பட்டு சில நிமிடங்களில் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு வருகை தந்து தீயை அணைப்பதற்கு முயற்சித்த போதிலும் அது கட்டுக்கடங்காமல் தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அங்கு குழுமிய பொதுமக்களும் இணைந்து தீயை முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர சுமார் ஒன்றரை மணி நேரமாக முயற்சித்தனர். இந்த நிலையில் தீயை கட்டுப்படுத்துவதற்கு விமானப்படை, இராணுவத்தினர் மற்றும் போலீசாரின் உதவியும் பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ஸ்ரீ ராமர் கோவிலின் கொடியேற்று விழா இன்று பிரதமர் மோடி தலைமையில் கோலாகலமாக நடைபெற்றது. அயோத்தியில் பிரம்மாண்ட ராமர் கோயில் கட்டும் பணி கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்டில் தொடங்கியது. இந்த கோயில் கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பக்தர்களின் வழிபாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டது. இதற்கான பிராண பிரதிஷ்டை விழா பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்றது. இதன் பிறகு அயோத்தி மற்றொரு பிரம்மாண்ட விழாவுக்கு தயாரானது. ராமர் கோயிலின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் இன்று பிரதான கோயில் கோபுரத்தில் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த விழாவில் பங்கேற்று கோவிலின் நூற்று அறுபத்தி ஓரு அடி உயர கோபுரத்தின் உச்சியில் காவிக்கொடியேற்றி வைத்தார். இதற்காக ராமர் பிறந்த சூரிய குலத்தை குறிக்கும் வகையில் சூரிய சின்னம் மையத்தில் ஓம் மற்றும் மந்தாரை மரம் பொறிக்கப்பட்ட காவிக்கொடி உருவாக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த விழாவுக்கு அயோத்தியில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. சாலை அனைத்தும் தூய்மை செய்யப்பட்டு நகரம் காவிக்கொடிகள் மற்றும் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டது. இரவில் நகரம் வண்ண விளக்குகளால் ஜொலித்தன. பிரதான பால ராமர் கோயிலுடன் மகாதேவ், விநாயகர், அனுமன், சூரியதேவ் உள்ளிட்ட துணை கோயில்களும் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. விழா சடங்குகளை பிரபல காசி பண்டிதர் கணேஸ்வர சாஸ்திரி வழிகாட்டுதலின் கீழ் அயோத்தி, காசி மற்றும் தென்னிந்தியாவைச் சேர்ந்த நூற்றி எட்டு ஆச்சாரியர்கள் மேற்கொண்டனர். பிரதமரின் வருகையை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.